வணக்கம் நேயர்களே. இலங்கையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 72 வயது மூதாட்டியும் 12 வயதுடைய அவருடைய பேத்தியும் இது தொடர்பான செய்தியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் கம்பள பிரதேசத்தில் வெல்லம்புட என்கின்ற ஊரிலே துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் தான் 72 வயது மூதாட்டியும் அவருடைய 12 வயது பேத்தியும் காயமடைந்திருக்கின்றார்கள். பலத்த காயமடைந்து கம்பளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இது பற்றி விசாரித்து பார்த்த பொழுது என்ன நடந்தது என்றால், கம்பளை கீரப்பனை பிரதேசத்தைச் சேர்ந்த குறித்த 72 வயது மூதாட்டி தன்னுடைய மகளையும் பேத்தியையும் பார்ப்பதற்காக வெலம்பட பிரதேசத்திற்கு வந்ததாகவும், அங்கே வீட்டுக்கு வெளியே வெக்கை காரணமாக இருந்ததாகவும், இருந்த பொழுது எங்கிருந்தோ வந்த துப்பாக்கி சன்னம் ஒன்று தன்னுடைய கண்ணில் பட்டு காயமடைந்திருப்பதாக பாட்டி சொல்லியிருக்கின்றார். பக்கத்தில் இருந்த மகளுக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக உடனடியாக விரைந்து வந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது அந்த வீட்டிற்கு 50 மீட்டர் தொலைவிலே பலாமரம் இருந்ததாகவும் அந்த பலாமரமும் சிறு காயங்களுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டதாம் அந்த துப்பாக்கி ரவைகள் பட்டு. இதன் காரணமாக விரைந்து சென்று அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை எல்லாம் போலீசார் விசாரணை செய்ததில் ஒரு உண்மை வெளி வந்திருக்கிறது. என்னவென்றால், ஒரு வீட்டின் மேல் தளம் கூரைக்கு மேலே இருந்து ஒருவர் துப்பாக்கியால் அங்கு ஓடித்திருக்கின்ற குரங்குகளை இலக்கு வைத்து வெடியால் சுட்டு கொண்டிருந்தார், துப்பாக்கியால் சுட்டு குரங்குகளை இலக்கு வைத்துக் கொண்டிருந்தாராம். அப்பொழுதுதான் ஒரு குரங்குக்கு வைக்கப்பட்ட இலக்கு தடுமாறி 72 வயது மூதாட்டி மேல் வந்து பட்டு கண்ணில் காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பக்கத்தில் இருந்த அவருடைய பேத்திக்கும் காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே கம்பளை பிரதேசத்தில், வெலம்பட பிரதேசத்தில் அதிகமாக குரங்குகள் நடமாடுகின்றபடியால் இந்த குரங்கு இறைச்சிக்காக அல்லது குரங்குகளை வேட்டையாடுகின்ற கும்பல்கள் இப்பொழுதும் அங்கே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து சட்டத்திற்கு முரணான ஒரு செயற்பாடு. வன விலங்குகளை வேட்டையாடுதல் என்பது முறைப்படி சட்டப்படி பிழையான ஒரு விடயம். அதற்கான அனுமதிகள் வன ஜீவராசி திணைக்களத்திலிருந்து கிடைக்கப்படுவதில்லை யாருக்கும். அனுமதிக்கப்பட்டவர்கள் மற்றும் இவ்வாறு குரங்குகளை சுடுவது என்பது மிகவும் ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு அலுவல் என்று அல்லது செயற்பாடு என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த நபரை கைது செய்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவர் இதுவரையில் எத்தனை குரங்குகளை வேட்டையாடினார், குரங்குகளை மட்டும்தான் வேட்டையாடுகின்றாரா, இவரிடம் இருக்கப்பட்ட அந்த 12 துளைகளை கொண்ட துப்பாக்கி இவருக்கு எவ்வாறு கிடைக்கப்பெற்றது, இவர் வேறு துப்பாக்கிகள் வைத்திருக்கின்றாரா என்பது தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக அவரிடம் மேற்கொள்ளப்படுவதாக கம்பளை வெல்லம்பட போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான வன விலங்குகளை வேட்டையாடுகின்ற கும்பல்கள் இப்பொழுது நாங்கள் அண்மையில் ஒரு அலுவல் நிமித்தம் வன்னி பெருநிலப்பரப்புக்கு சென்ற பொழுதும் அங்கே இருக்கக்கூடிய சிலர் இந்த வன விலங்குகளை வேட்டையாடுகின்ற மரபுகளை கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன காரணத்திற்காக இந்த வேலைகளை செய்கிறார்கள், அங்கே உள்ள மிருகங்களை ஏன் இவர்கள் சுடுகிறார்கள், இவர்கள் ஆதிவாசிகளா என்றெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்படி அல்ல, இவர்கள் அந்த விலங்குகளை விற்று விற்பனை செய்கிறார்கள். சில பேர் இன்றைக்கும் பாருங்க, அந்த பன்றி இறைச்சி, குரங்கு இறைச்சி, மான் மறை போன்றவற்றை வேட்டையாடி அந்த இறைச்சிகளை விற்பனை செய்கின்ற ஒரு டீம் ஒன்று செயல்பட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக மக்கள் முறைப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். எங்களுக்கு என்ன என்று நாங்கள் இருக்கிற பொழுது இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து போகின்ற அவல நிலை வடக்கு கிழக்கிலும் அதிகரித்திருக்கின்றன. எனவே கம்பளையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்படுவதனால் நாங்களும் எங்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு தலையாய கடமையினை கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். செயற்படுவோம். மீண்டும் செய்திகளுக்காக இணைந்திருந்த டியூப் தமிழுடன் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.